இன்றைய வாக்குத்தத்த வசனம் சங்கீதம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் கிருபையும் உம்முடையது ஆண்டவரே தேவரீர் அவனவன் செய்கைக்கு தக்கதாக பலனளிக்கிறீர் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு உண்மையானது அவர் ஒவ்வொருவருக்கும் அவரவர் வழிகளுக்கும் செய்கைகளுக்கும் தக்கதாய் பலனளிக்கிற தேவனாய் இருக்கிறார் அவர் நம் இருதயத்தை ஆராய்ந்து எண்ணங்களை சோதித்து அறிகிற தேவனாய் இருக்கிறார் நாம் நம்முடைய எல்லா வழிகளிலும் செய்கைகளிலும் கவனமாய் இருந்து நமது இருதயத்தின் சிந்தனைகளில் உண்மை உள்ளவர்களாய் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாய் நடத்து அவருக்கு சாட்சியாய் வாழ்ந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படும்படி நடந்து கொள்ளும் போது நம்முடைய செய்கைகளுக்கு தக்கதான பலனை நமக்கு தருவார் தேவன் நம் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக ஆமேன்